கேட்பாங்க. எத்தனை இடம் ஐயா? எட்டா ஆறா? நீங்க ஆறுங்கிறாங்களே. எத்தனை இடம்? அதுல என்ன உண்டு சாய்ஸ்? ஒன்னு தமிழ்நாடு, இன்னொன்னு தயவு செஞ்சு நீ மறந்து போய் சில பேர் தமிழ்நாட்டுல உள்ள இடங்களை தூக்கி எங்க குறிக்கிற? இந்தியாவில் உள்ளதை எங்க குறிக்கலாம்? தமிழ்நாட்டுல குறிக்கலாமா? அதுல ஒரு பசங்களும் கேட்டாங்க, சார் தமிழ்நாடு எங்க இருக்கு? இந்தியா. அப்ப தமிழ்நாட்டுல இடங்களை இந்தியாவில குறிச்சா தப்பா சார்? அப்படிலாம் கேட்கக்கூடாது. தமிழ்நாடு இடங்களை எந்த மேப்பில் தான் குறிக்கணும்? இந்தியா வரைபடத்தில் எதை மட்டும் தான் குறிக்கணும்? இந்தியா இடங்கள், இந்தியா மேப்ல கேட்கக்கூடிய இடங்களை தமிழ்நாட்டிலையும் குறிக்க கூடாது, தமிழ்நாட்டு மேப் இடங்களை எங்க குறிக்க கூடாது. இதை விட ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கும் எது தமிழ்நாடு மேப்பு. சில பேர் மேப்பே தெரிய மாட்டேங்குது. இந்தியா மேப்பை தமிழ்நாடுன்னு நினைச்சுக்கிறான். அதையும் தாண்டி உனக்கு டவுட் வந்துச்சுன்னா பப்ளிக் மேப்ல மேல டாப்ல போட்டிருப்பாங்க இந்தியா மேப். இதான் பப்ளிக் மேப். என்ன மேப்பு? India map. India map இருக்கும். அதுல என்ன இருக்கும்? என்ன மேப் இருக்குமா? இன்னொரு மேப்ல என்ன இருக்கும்? என் டைத்தை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, வீடியோ லென்த்தியா போயிட்டு இருக்கு. என்ன மேப்பு?
தமிழ்நாடு.
தமிழ்நாடு மேப். அதை யார் படிக்க தெரியுங்களா சார்? அது இங்கிலீஷ்ல இருக்கும் சார், எங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு கூமுட்டையா தான் நீ அதுக்கு ஃபெயில் ஆகிறதே மேல். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போது ஒரு 22 இடங்களை பார்க்க போறோம். அதுல முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பிளேஸ் மேற்கு தொடர்ச்சி மலை, வெஸ்டர்ன் காட்ஸ். என்ன காட்ஸ்?
வெஸ்டர்ன் காட்ஸ்.
இது ஒரு என்ன மலை? மலை தான் சார். என்ன மலை? என்ன மலை? கிழக்கு தொடர்ச்சி மலையா?
மேற்கு தொடர்ச்சி மலை.
என்ன மலை? புரியல. மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலை எஸ் தொடர்ச்சி, it is a continuous range, it is a continuous. எது டிஸ்கண்டினியூஸ்? கிழக்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியற்றது. என்னது? ஓகே. அப்ப வெஸ்டர்ன் காட்ஸ் போடும்போது கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ் நீ கரெக்டா பார்க்கணுமியா. நீ பாட்டுக்கு ரொம்ப இங்க நடுவுல போடக்கூடாது, இவ்வளவு டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். ஓகே, இங்க இருந்து ஜஸ்ட் அப்படியே பென்சில்ட்ட போட்டு டார்கன் பண்ணிடலாம். ஓகே, இது என்னது? வெஸ்டர்ன் காட்ஸ். என்னது? வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலை. ரெண்டாவது ஆரவல்லி மலை. என்ன மலை? ஆரவல்லி ரேஞ்ச். ஆரவல்லி எந்த மாநிலத்துல இருக்கு தெரியுமா? எந்த மாநிலம் ஆரவல்லி மலை? ராஜஸ்தான். எங்க இருக்கு?
ராஜஸ்தான்.
என்ன மண்?
பாலைமண்.
என்ன காடுகள்? முட்புதர் காடுகள். In English it is called thorn forest. என்ன forest?
Thorn forest.
And also Rajasthan என்ன குறிக்கானா the area which is getting less than 25 centimeter of rainfall. 25 சென்டிமீட்டருக்கு குறைவான மழை பெறக்கூடிய பகுதி என்னதான்? ராஜஸ்தான். ஓகே, இப்போ நம்ம என்ன குறிக்க போறோம்? வெஸ்டர்ன் காட்ஸ் குறிச்சாச்சு. ஆரவல்லி மலைத்தொடர் ராஜஸ்தான் எந்த இடத்துல இருக்கு? ஓகே, இது என்னது? ஆரவல்லி ரேஞ்ச். ஆரவல்லி இந்தியாவிலேயே பழமையான மலை.
நம்மால் நினைப்பான், சார் இமயமலை தான் சார் பெருசா இருக்கு, அப்ப அதுதான் என்னது பழசுன்னு ஒரு மன ரீதியா அப்படி ஒன்று இருக்கும். அப்படிதான் இப்ப சச்சின் இருக்கேன் நான் இருக்கேன்னா யாரு பலமான ஆள் நீ நினைக்கலாம்? சச்சினை பலமான ஆள் நினைக்கலாம். ஆனா யாருதான் பலமான ஆளு? அது மாதிரி ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி என்ன ரேஞ்ச்? ஆரவல்லி ரேஞ்ச். இந்தியாவில் பழமையான மலைத்தொடர் என்னதான்? இளமையான மலை என்னது? இமயமலை. Youngest young mountain in the world is called Himalaya mountain. Himalaya mountain. Okay, அடுத்து ஆரவல்லி மலை குறிச்சாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா K2 என்னது? அதுக்கு இன்னொரு பேரு காட்வின் ஆஸ்டின். எக்ஸாம்ல காட்வின் ஆஸ்டின் குறிச்சா விட்டுறக்கூடாது. K2 கேட்டாலும் கரெக்ட், அதுதான். காட்வின் ஆஸ்டினாலும் அதுதான்.
கரெக்டாக தான்.
K2 இந்தியாவிலேயே உயரமான சிகரமா மலையா? உழப்புறீங்க. சிகரம். It is the highest peak, highest peak in India. உலகில் உயரமான சிகரம்,
ஹிமாலயா.
தென்னிந்தியாவில் உயரமான சிகரம், தமிழகத்தில் உயரமான சிகரம்.
ஆனைமுடி. தொட்டபெட்டா.
உழப்பிற எக்ஸாம்ல 1 மார்க்ல எங்கே கேட்க வாய்ப்பு இருக்கு. மேப்ல கூட ஜஸ்ட் எப்படி கேட்கலாம், தென்னிந்தியாவில் உயரமான சிகரத்தை குறின்னு கூட கேட்டுருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நார்த் ரயில்வேயினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படின்னு கேட்பாங்க, டெல்லி. போனோட எக்ஸாம்ல ஒரு மேப் பாயிண்ட் கேட்டாங்க, ஆசியாவின் டெட்ராய்ட். ஆசியாவின் எது? எஸ், ஆசியாவின் டெட்ராய்ட். இந்த மாதிரி கேட்பாங்க. மின்னியல் தலைநகரம் எது தெரியாதா? டெல்லியா? மின்னியல் தலைநகரம் பெங்களூர். என்னது? மின்னியல் தலைநகரம் என்னது? மின்னியல் தலைநகரம் அவன் பெங்களூர் தெரியும், ஆனா அது என்னன்னு தெரியாது. மின்னியல் தலைநகரம்னு தெரியாது. ஓகே, இப்ப எத்தனை இடம் குறிச்சிருக்கிறோம்? அடுத்த இடம் என்னது? Everest mountain, Everest sorry K2 mountain குறிக்கிற Jammu and Kashmir. You see இந்த டாப்ல ட்ரையாங்கிள் போட்டதை எப்பயுமே எதை குறிக்கணும்? சிகரங்களை குறிக்கணும். K2 mountain, K2 mountain மேல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல குறிச்சிரும். அதுக்கடுத்து என்னது? அந்தமான் நிக்கோபார் தீவுகள். You see இங்க ரெண்டு தீவுகள் இருக்கா இல்லையா? அதெல்லாம் நல்லா கவனிக்கணும். இது அந்தமான், இது கீழே உள்ளது நிக்கோபார். என்னது? நமக்கு அந்தமான் மட்டும் கேட்டா மேல உள்ளதை கவுண்ட் பண்ற, நிக்கோபார் கேட்டா ரெண்டையும் கேட்டா மொத்தமா ரவுண்ட் பண்ணி என்ன எழுதணும்? அந்தமான் நிக்கோபார் தீவுகள். அந்தமான் நிக்கோபார் ரொம்ப முக்கியமானது. அடுத்து லட்சத்தீவு. என்ன தீவு? லட்சத்தீவு. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கா இல்லையா? இது என்னது? லட்சத்தீவு. எந்த கடல் அமைந்திருக்கிறது? எந்த கடல்?
அரபிக்கடல்.
அந்தமான் நிக்கோபார் தீவுகள் எந்த கடல்?
தயவு செஞ்சு அந்தமான் நிக்கோபார் தீவுகள் கேட்டா அதை மட்டும் தான் எழுதணும். சார் எனக்கு வங்காள விரிகுடா தெரியும், அரபிக்கடல் தெரியும், இது இந்திய பெருங்கடல் தெரியும், அதெல்லாம் என்ன செய்யக்கூடாது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன செய்யக்கூடாது? எழுதுனேன்னா மார்க் கிடையாது. 8 இடங்கள்னா என்னதான்?
8.
8 தான் குறிக்கணும். அதை தாண்டி குறிக்கவே மேப்ல வந்து நீ 8 இடங்களை குறிச்சிருக்கியான்னு சரியா எண்ணணும்.
கூடாது.
இதை எண்ணும் போது விட்டுருவான். ஏன்னா இங்கங்க ஜிக்ஜாகா இருக்கும். அப்ப இங்க ஒரு இடத்த பார்த்துட்டு கொஸ்டின்ல லைட்டா பென்சில்ல டிக் அடிச்சுக்கலாம். அப்ப 8 இடம் வருதான்னு கரெக்டா எண்ணிடலாம்.
கண்டுபிடிக்கலாம்.
இல்லைன்னா 8 இடம் குறிச்சிருப்பேன்னு நினைச்சிட்டு இருப்பேன், எத்தனை இடம் தான் குறிச்சிருப்ப? ஒரு மார்க்கு தேவையில்லாம இலக்க நேரிடும். ஸோ எக்ஸாம்ல எங்கெங்கெல்லாம் நீ மிஸ்டேக் பண்றதை நான் சொல்றேன். நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப 8 மார்க் கரெக்டா குறிச்சிட்டு எண்ணும் போது விட்டுருவ. ஓகேவா? அடுத்து என்ன குறிச்சிருக்கோம்? அப்ப லாஸ்டா குறிச்ச இடம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். இது என்ன தீவுகள்? இந்த லட்சத்துக்கு கீழே ஒரு டாட் இருக்கா இல்லையா?
லட்சத்தீவுகள்.
இந்த இடத்துல டாட் கொடுத்துட்டா பரவாயில்ல. பப்ளிக் எக்ஸாம்ல அந்த டாட் இருக்குது. இங்க பாருங்க, மேப்ல இருக்குது, ஒரு டாட் இருக்கா இல்லையா? இது வந்து என்ன தீவு? மினிக்காய். என்ன தீவு?
மினிக்கா.
இது லட்சத்தீவு, இது மினிக்காய். என்னது? இதை சர்க்கிள் பண்ணி எழுதுனா என்னது? மினிக்காய் தீவு. மினிக்காய் தீவு. இப்போ எவரெஸ்ட் அடுத்த முக்கியமான இடங்கள் அந்தமான் எல்லாம் நான் திருப்பி ரிப்பீட் பண்ணி கேட்பேன். நான் யாரை கூப்பிடுறேன்னு அவன் தான் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஓகே, ரெடி ஆயிக்கோ. You will also, your face also will be seen in channel. Okay, Everest. அடுத்து என்ன குறிக்கிறோம்? எவரெஸ்ட், உலகிலேயே உயரமான சிகரம். You see the Sikkim. என்ன மக்கள் தொகை? என்ன மக்கள் தொகை? இந்த சிக்கிம் நேரா அப்படியே லெஃப்ட், ஜஸ்ட் இந்த பெரிய பெண்ட் இருக்குல்ல, இதுக்கு நேரா லெஃப்ட், இந்த கொஞ்சம் மேலே ஏத்தி இந்த இடத்துல குறிச்சா என்னது? எவரெஸ்ட். என்னது? என்ன எவரெஸ்ட்? மவுண்ட், உலகிலேயே உயரமான சிகரம், உயரமான சிகரம். அடுத்து river Narmada. River you see இந்த இடத்துல என்ன குறிச்சோம்? இது என்னது? What we say? இங்க என்ன குறிச்சோம்?
மும்பை.
எஸ், இந்த இடத்துல என்ன குறிச்சோம்?
பூனா.
என்னது?
பூனா.
இந்த இடத்துல ஜஸ்ட், இந்த இடத்துல ஜஸ்ட் you see இதுதான் ரிவர் நர்மதா. ரிவர் நர்மதா.
நர்மதா.
அப்படியே அதுக்கு கீழே கொஞ்சம் கீழே குறிச்சா ரிவர் தபதி. என்னது?
தபதி.
நர்மதா தபதி.
தபதி.
நர்மதா கண்டிப்பா இதுல ஏதாவது ஒண்ணு இருக்கும்.
தபதி.
கிருஷ்ணா கோதாவரி மாதிரி Narmada Tapti.
Tapti.
Narmada.
Tapti.
In English it is called Tapti. In Tamil we call it Tapti.
Tapti.
என்னது? தப்தினாலும் ஓகே. இது என்னது? River Narmada Tapti. River Narmada Tapti. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான பிளேஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா என்ன பிளேஸ் சொல்லியிருக்கிறேன்? River Krishna Godavari. River Krishna யாரையாவது நான் கூப்பிடுவேன், நீங்க தான் லொகேட் பண்ண போறீங்க.
Godavari.
இந்த பெண்ட் இருக்கா இல்லையா? You see ரெண்டு பெண்ட் இருக்கா இல்லையா? கீழே உள்ள பெண்டு, இந்த முதல் பெண்டு கீழே உள்ள பெண்டுல அப்படியே போட்டோம்னா ரிவர்னா கண்டிப்பா ரிவர் சிம்பிள் போட்டணும்.
மேலே உள்ள பெண்டு.
போட்டு தான் குறிக்கணும். அந்த இடத்துல நீ வெறுமனே என்ன எழுதக்கூடாது?
ரிவர்னு எழுதக்கூடாது.
கிருஷ்ணான்னு எழுத கூடாது. கிருஷ்ணா என்ன எழுதுற? கிருஷ்ணா. இந்த மேல உள்ள பெரிய பெண்ட் இருக்கா இல்லையா? இதுல டாட் டாட் போட்டு குறி, அம்புக்குறி ரிவர் மார்க் போட்டு குறிச்சா என்னது?
கோதாவரி.
கோதாவரி. என்னது?
கோதாவரி.
ரிவர் கிருஷ்ணா கோதாவரி. ஓகே, அடுத்து மாளவ பீடபூமி. மாளவ you see இந்த நர்மதா தப்தி நதிக்கு மேல இந்த ஏரியால டாட்டா அடிப்பி போடணும். ஓகே, ஓகே, இது என்ன பீடபூமி? மால்வா பிளாட்டியூ. இங்கிலீஷ்ல it is called Malwa plateau.
Malwa plateau.
Malwa plateau. அடுத்த முக்கியமான பீடபூமி என்னன்னு கேட்டீங்கன்னா சோட்டா நாக்பூர். கனிம வளங்களுக்கு பெயர் பெற்ற பீடபூமி என்னது?
Chota Nagpur.
எந்த மாநிலத்தில் அமைந்திருக்கிறது? ராஜஸ்தானா? எந்த மாநிலம்? ஜார்க்கண்ட். எங்க இருக்கு?
ஜார்க்கண்ட்.
பீகாரா ரெண்டா பிரிச்சிருக்கோம் ஐயா, பீகார் என்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அமைந்திருக்கிறது சோட்டா நாக்பூர் பீடபூமி. இந்த இடம் இது ஃபுல்லா பீகார். இந்த ஏரியால ஜஸ்ட் டாட்டான்னு வச்சு இது என்னது? சோட்டா நாக்பூர் பீடபூமி. சோட்டா நாக்பூர் பீடபூமி.
பீடபூமி.
ஓகே, அடுத்து இம்பார்ட்டன்ட் ரொம்ப பீடபூமி டெக்கான் பிளாட்டியூ என்று சொல்லப்படக்கூடிய தக்கான You see, தக்கான பீடபூமி எதுக்கு இடையில இருக்கு?
பீடபூமி.
மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நடுவே அமைந்திருக்கக்கூடிய ஒரு பீடபூமி தான் என்னது?
தக்காள பீடபூமி.
இங்க இருந்து டாட்டா டாட்டா போட்டு ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் முக்கோண வடிவத்தில் இருக்கிறது. என்ன வடிவத்தில் இருக்கிறது?
முக்கோண வடிவம்.
எத்தனை லட்சம் கிலோமீட்டர்? எத்தனை லேக்ஸ்?
7 lakhs.
அதே நேரத்தில் இது மேற்கில் இருந்து கிழக்கு நோக்கி. அதனாலதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இங்கே உற்பத்தி ஆகக்கூடிய நதிகள் எல்லாம் எங்கே நோக்கி ஓடுகின்றனர்? கிழக்கு நோக்கி ஓடி எங்கே கலக்கின்றனர்?
வங்காள விரிகுடாவில்.
இன்னொரு கேள்வி இருக்கு, ஏன் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியற்று இருக்குன்னா இங்கிருந்து ஓடக்கூடிய அருகில் ஓடக்கூடிய ஆறுகள் எதை அரிக்கிறது? கிழக்கு தொடர்ச்சி மலையை.
அரிக்கிறது.
அதனாலதான் அது எப்படி இருக்கு? காரணம் கூறுகளை வேறு இடத்துல கேட்டுருவாங்க. கிழக்கு தொடர்ச்சி மலைகள் ஏன் தொடர்ச்சியற்று காணப்படுகிறது அப்படின்னு கேட்டா மேற்கு நோக்கி ஆறுகள் ஓடக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகக்கூடிய நதிகள் கிழக்கு நோக்கி ஏன் ஓடுது? இப்படி கூட கேள்வி கேட்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தி ஆகக்கூடிய நதிகள் ஏன் மேற்கு நோக்கி ஓடாம பெரும்பாலான நதிகள் கிழக்கு நோக்கி ஓடுகிறது என்றால் அதுக்கு என்ன காரணம்? எது என்ன பயன் இருக்கு? எந்த பீடபூமி?
தக்காள டெக்கான் பிளாட்டியூ
தக்கான பீடபூமி கிழக்கு நோக்கி சாய்ந்திருப்பதால், கிழக்கு நோக்கி சரிந்திருப்பதால்.
சாய்ந்திருப்பதால்.
இங்கிலீஷ்ல சொல்ல போனா the Deccan Plateau is tilting towards, அதுவும் தெரியாது, tilting towards, நான் தான் கேள்வி நானே பதிலும் நானே. Tilting towards east, tilting towards கிழக்கு நோக்கி சரிந்திருக்கிறது.
East. East.
டில்ட்னா சாய்ந்திருக்கிறது. ஸ்லோப்பிங் அதுவும் ஒன்று தெரியும். ஸ்லோப் தெரியுமா தெரியாதா? டில்ட்னாலும் ஸ்லோப்னாலும் ஒரே மீனிங் உள்ள வார்த்தை தான். ஓகே, அடுத்து என்னது? மாளவ பீடபூமி, சோட்டா நாக்பூர் பீடபூமி, அடுத்து டெக்கான் பிளாட்டியூ, அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவ. கண்டிப்பா ரெண்டுல ஒண்ணு இருக்கும். சவுத் வெஸ்ட் மான்சூன் அல்லது north east monsoon.
Monsoon.
South west மான்சூனை பொறுத்தவரையில இதை கொஞ்சம் எரேஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா ரொம்ப கன்ஜஸ்டன் ஆயிடுச்சு. தென்மேற்கு பருவக்காற்றை ஐயோ அழிச்சிட்டேன்னா அந்த கேட்டா சொல்லிடுவீங்கல்ல.
இந்த இடங்கள்ல நாங்க பாயிண்ட் அவுட் பண்ணோம். ஓகே, you see, இது எங்க இங்க இருந்து ஒரு ரெண்டு பிரான்ச் கொண்டு போறோம். இது என்ன பிரான்ச்? அரபிக்கடல் பிரான்ச். இது என்ன பிரான்ச்? வங்காள விரிகுடா பிரான்ச். வங்காள விரிகுடா பிரான்ச்.
பிரான்ச்.
You see, இங்க இருந்து அதே மாதிரி பங்களாதேஷ் இந்த வழியா கொண்டு போறோம். ரெண்டு பிரான்ச் போடு. இது அரபிக்கடல் கிளை, இது வங்காள விரிகுடா. இது பேரலா ஒரு லைன் போட்டு விடு, ஈக்குவலா அழகா இருக்கணும். நான் அவசரமா போடுறேன், டைம் ஆச்சுங்கிறதுனால. நீ இதே மாதிரி வேற மாதிரி போட்டு இது என்ன மாதிரி பருவக்காற்று? என்ன பருவக்காற்று?
தென்மேற்கு பருவக்காற்று.
தென்மேற்கு. இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, முன்னேறும் பருவக்காற்றுன்னு சொல்லுவாங்க.
பருவக்காற்று. பருவக்காற்று.
ஓகேவா? எத்தனை லைன் இருக்கு? எத்தனை கிளைகள் இருக்குது? இரண்டு கிளை. ஒன்னு அரபிக்கடல் கிளை.
வங்காள.
இந்த ஆரவல்லி மலை தொடர் வந்து எதை, ஆரவல்லி மலை எதை தடுக்காது? தென்மேற்கு பருவக்காற்றை.
தடுக்காது.
ஏன்னா காற்று வீசும் திசைக்கு இணையாக இருக்கிறதுனால என்ன செய்யாது?
தடுக்காது.
அதனாலதான் ராஜஸ்தானுக்கு என்ன கிடைக்காது. நம்ம தமிழ்நாடு எங்க தான் இருக்கு? மலைமறை பிரதேசத்தை தான் இங்கேருந்து போகக்கூடியது.
இருக்கு.
வெஸ்டர்ன் காட்ஸ்ல மோதும் போது மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய மேற்கு பகுதிக்கு மழை கிடைக்கும், கிழக்கு பகுதிக்கு ஓகே, காற்று மோதும் பக்கம், காற்று மோதுற பக்கத்துக்கு என்ன கிடைக்கும்?
மழை கிடைக்காது.
மழை கிடைக்கும். ஓகே, இந்தியாவுக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய பருவக்காற்று என்ன காற்று தான்? தென்மேற்கு பருவக்காற்று. எத்தனை கிளை? நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கீழ இருந்து மேல அப்படி ஞாபகம் வச்சுக்கோ. நீ தெற்குனா குழம்பி போவ. கீழ இருந்து ரெண்டு பிரான்ச் போட்டா என்ன பிரான்ச்?
மேலே.
தென்மேற்கு.
தென்மேற்கு பருவக்காற்று.
அப்படியே ரிட்டர்ன் இந்த போகக்கூடிய பருவக்காற்று தான் ரிட்டர்ன் என்ன வருது? வடகிழக்கு பருவக்காற்றா வருது. அதனால அதுக்கு இன்னொரு பேரு, in English it is called retreating monsoon என்று சொல்வார்கள். அப்படியே ரிட்டர்ன், அப்படியே ரிட்டர்ன். ஒரு அம்புக்குறி போட்டு போட்டு விட்டா அது என்ன பருவக்காற்று? வடகிழக்கு பருவக்காற்று.
பருவக்காற்று.
அது வரும்போது இங்க வங்காள விரிகுடால ஈரப்பதத்தை எடுத்துக்கொண்டு கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு மாநிலங்களுக்கு என்ன செய்கிறது? அதிக மழைப்பொழிவை.
தருகிறது.
நமக்கு அப்ப தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய பருவக்காற்று, இந்தியாவுக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய பருவக்காற்று.
தென்மேற்கு.
இப்போ நான் கேட்பேன், திரும்ப சொல்லணும். அடுத்து என்னது? முடிஞ்சிச்சு. தேயிலை விளையும் பகுதி என்ன விளையும் பகுதி? எந்த மாநிலம்? அஸ்ஸாம். என்னது சார்?
அஸ்ஸாம்.
இது தமிழ்நாட்டிலையும் தேயிலை விளையுது சார், கேரளாவிலையும் தேயிலை விளையுது சார், எல்லாம் நிறைய ஸ்டேட்ல கொஞ்சம் கொஞ்சம் தேயிலை விளையுது சார். அப்ப எல்லாத்தையும் குறிக்கலாமா சார்னா, யார் எந்த ஸ்டேட்டு லீடிங் ப்ரொடியூசர்னு பார்க்கணும். எல்லா இதுலையும் விளையுது.
அதிகம்.
யாரு லீடிங்னா என்னது?
அதிகமாக. அதிகம்.
அதிகமா உற்பத்தி பண்றாங்க. அதுதான் அந்த கான்செப்ட் அடிப்படையில தான் நம்ம குறிக்கணும். அஸ்ஸாம் என்னது? இது ஃபுல்லா மேகாலயா. என்னது? இங்கதான் சிரபுஞ்சி மௌசின்ராம் இருக்கு. இந்தியாவிலேயே அதிகமாக மழை பெறக்கூடிய பகுதி. இது என்ன பீடபூமி? ஷில்லாங் பீடபூமி.
பீடபூமி.
இது என்ன பீடபூமி? இங்க ஒண்ணு குறிச்சோமே, இது என்ன பீடபூமி? இங்க ஒண்ணு குறிச்சோமே, இது என்னது? இது என்ன பீடபூமி? ஷில்லாங். என்ன பீடபூமி? இப்ப இந்த இது வந்து ஷில்லாங் மேகாலயா ஸ்டேட்டு. இது ஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லா அஸ்ஸாம். என்னது?
இது ஃபுல்லா அருணாச்சல் பிரதேஷ்.
பிரதேஷ்.
இது என்னது? அஸ்ஸாம். இது சர்க்கிள் பண்ணி டாட் டாட் போட்டு என்ன விளையும்? தேயிலை விளையும் பகுதி. தேயிலை விளையும் the region of என்னது? Tea growing area. Tea growing. Okay, அடுத்து கோதுமை என்ன விளையும் பகுதி?
கோதுமை.
சோ கோதுமை விளையும் பகுதியை பொறுத்தவரையில பஞ்சாப்.
ராஜஸ்தான்.
என்னது?
பஞ்சாப்.
பஞ்சாப். இது என்னது? பஞ்சாப். என்னது? பஞ்சாப்.
பஞ்சாப்.
என்ன விளையும் பகுதி? கோதுமை விளையும் பகுதி. ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். ஹிஸ்டரி மேப்ல இது கோதுமை விளையும் பகுதி குறிச்சாச்சு. வரலாற்று மேப்ல ஒரு இடம் கேட்பாங்க, அமிர்தசரஸ். என்னது?
அமிர்தசரஸ்.
என்ன படுகொலை?
ஜாலியன்
இல்ல புரியல எனக்கு. ஜாலியன் வாலாபாக் என்ன பூங்கா?
படுகொலை.
ஜாலியன் வாலாபாக் பூங்கா.
ஜாலியன் வாலாபாக் பூங்கா.
அதுதான் அமிர்தசரஸ்ல இருக்கு. அமிர்தசரஸ்ல இருக்கக்கூடிய அந்த பூங்காக்கு பேர் தான் என்னது?
ஜாலியன் வாலாபாக்.
அமிர்தசரஸ் எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு இருக்கியா? இதுல என்ன நிறைய பேர் தப்பு பண்றோம்னா, இந்த இடத்துல பாருங்க, உள்நோக்கி வெளிநோக்கி பெண்ட் இருக்கா இல்லையா? இந்த பெண்டுக்குள்ள கரெக்டா குறிச்சா என்னது? அமிர்தசரஸ். என்னது? இதே மாதிரி பெண்டு எங்க மேல காஷ்மீர்ல இருக்கா இல்லையா? இந்த பெண்டு ஆக்சுவலி இந்த பெண்ட் இருக்கா இல்லையா? இங்க போய் குறிச்சிடாங்க நிறைய பேர். ஒரே மாதிரி எப்படி இந்த கொல்கத்தா குறிக்கும் போது பங்களாதேஷ்குள்ள இங்க போய் குறிக்கிறியோ, அதே மாதிரி இந்த அமிர்தசரஸ் குறிக்கும் போது மேல இதே மாதிரி பெண்ட் இருக்குன்னு இங்க போய் இந்த இடத்துல குறிச்சிடலாம். போன இங்கிலீஷ் மீடியத்துல குறிச்சிருந்தீங்க. யாரு? ஸ்ரீராமா,
சாய்ராம்.
சாய்ராமா? நீ குறிச்சியா? நீ தானே குறிச்ச? குறிச்சா இல்லையா?
அன்புமணி.
என்ன காரணம்னா இதானே. என்ன தூக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. சரி ரைட், அவன் சாப்பிடலாம், நான் சாப்பிட முடியாது. ஓகே, அமிர்தசரஸ் என்னது?
அமிர்தசரஸ்.
இதுவா இதுவா? இல்ல, என்ன மாநிலம்? பஞ்சாப்.
பஞ்சாப் மாநிலம்.
என்ன அதிகமா விளையுது?
கோதுமை.
இது என்ன விளையுது? தேயிலை.
தேயிலை.
ஓகே, அடுத்து என்னது பாத்தீங்கன்னா கரிசல் மண். என்ன மண்ணு? You see, இந்த குஜராத்லயும் கரிசல் மண் அதிகமா இருக்குது. இந்த மகாராஷ்டிராவிலையும் என்ன இருக்கு?
அரிசல்
கரிசல் மண் அதிகமா இருக்கு. இங்க கரிசல் மண் எங்கெங்க அதிகமா இருக்கோ அங்கெல்லாம் என்ன விளையும்? பருத்தி அதுக்கு இன்னொரு பேரு பருத்தி மண்.
விளையும்.
என்ன மாதிரி?
பருத்தி மண்.
எக்ஸாம்பிளோட கேட்கலாம் காரணம் குருகளை, ஏன் கரிசல் மண் பருத்தி மண் என்று அழைக்கப்படுகிறது என்றால் பருத்தி விளைவதற்கு அப்படின்னு குறிச்சிடும்.
பருத்தி விளைவதற்கான ஏற்ற மண், உயர்ந்த மண்.
உகந்த மண், ஏற்ற மண், suitable soil for the cultivation of cotton. Which soil is suitable cultivation for cotton? Black soil. என்ன soil?
Black soil.
Okay, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோதுமை விளையும் போது கரிசல் மண் தாச்சு வண்டல் மண். என்ன மண்?
வண்டல் மண்.
இருக்கிற மண்களிலேயே வளமான மண்.
வண்டல் மண்.
இது என்ன மாநிலம்? உத்தரப்பிரதேச சொன்னாலையா?
Yes sir.
என்ன சமவெளி?
சிந்துச்சம.
சிந்து சமவெளியா? என்ன சமவெளி? உத்தரப்பிரதேஷ் கங்கை சமவெளி. Gangetic plain in English it is called.
Gang deep rain.
இதுதான் என்ன மண் போட்டுக்கலாம்? வண்டல் மண். என்ன மண்?
வண்டல் மண்.
இமயமலையிலிருந்து வரக்கூடிய ஆறுகள்லாம் கங்கை நதியெல்லாம் கொண்டு வரக்கூடிய அந்த அலுவியத்தை இங்க தான் டெபாசிட் பண்ணுது. இங்க தான் சார் இங்கேயும் குறிக்கலாம், இங்கேயும் குறிக்கலாம். இந்த ஏரியால எங்கனாலும் இந்த பார்டர் லைன் ஃபுல்லா என்ன பண்ணுதா? வண்டல் மண்.
மண்.
ஆனா இங்க இருந்து ஃபுல்லா இங்க வரைக்கும் குறிச்சோம்னா மற்ற இடத்துல குறிக்கிறதுக்கு அது டிஸ்டர்பன்ஸா இருக்கும். அதனால இந்த இடத்துல குறிச்சா போதுமானது.
புரிஞ்சா புரியலையா? என்ன மண்?
வண்டல் மண்.
இது என்ன மண்?
கரிசல் மண்.
இது மேல ஜம்மு காஷ்மீர்ல குறிச்சா என்ன மண்? என்ன மண்? பாறை மண். இங்க குறிச்சா
பாலை மண்.
என்ன மண்? பாறை மண். அடுத்து இந்தியாவினுடைய அதிகமான கல்வியறிவு எங்க தான் இருக்குது? The highest literacy state in India is You see, இந்த ஏரியா கன்னியாகுமரி.
Kerala.
இது என்னது? கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி.
இதுக்கு நேரம் லெஃப்ட்ல வந்து இங்கிட்டு போயிடக்கூடாது. இது ஜஸ்ட் இங்க இருந்து ஆரம்பிச்சு லைன் அப்படி போட்டு இப்படி போட்டுக்கோ, டாட்டா டாட்டா வை. இது என்னது? கேரளா. என்னது? என்ன கல்வி அறிவு? அதிக கல்வி அறிவு. அதிக புரிஞ்சா? குறைந்த கல்வி அறிவு ஒண்ணு இல்ல. அந்த சோட்டா நாக்பூருக்கு நேர மேலையா கீழையா? எஸ், சோட்டா நாக்பூர் தான் பீகார் ரெண்டா பிரிச்சு ஜார்க்கண்ட் என்றும் பீகார் ரெண்டும் வச்சிருக்கிறோம். இந்த இது என்னது? பீகார். என்னது? இப்போ பீகாரை டாட் டாட் பண்ணி இப்படி வச்சு போட்டு போட்டோம்னா என்ன மக்கள் அடர்த்தி? அதிக.
மக்கள் அடர்த்தி.
ஆனா கல்வி அறிவு கல்வி அறிவு அதிகம் எங்கே?
குறைவு. கேரளா.
கல்வி அறிவு குறைவு எங்கே?
பீகார்.
மக்கள் தொகை அதிகம் எங்கே?
பீகார்.
மக்கள் தொகை கூட இருக்கு, ஆனா படிப்பு ரொம்ப கம்மி.
கல்வியறிவு.
ஓகே, அதிக மக்கள் தொகை. அதே மாதிரி இதை சொல்லிட்டேன், அதிக மக்கள் தொகை இது என்ன மாநிலம்? உத்தரப்பிரதேஷ். அதிக மக்கள் தொகை எங்க? உத்தரப்பிரதேஷ். குறைந்த மக்கள் தொகை என்னது? அஸ்ஸாமா? இது சிக்கிம். என்னது?
சிக்கிம்.
You see, அதிக மக்கள் தொகை என்பது வேறு, மக்கள் அடர்த்தி என்பது ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் வாழும் மக்களினுடைய எண்ணிக்கை என்னது? மக்கள். அப்ப உத்தரப்பிரதேசத்துல அதிக மக்கள் தொகை இருக்கு, சிக்கிம்ல குறைவான மக்கள் தொகை இருக்கு. அதிக மக்கள் அடர்த்தி பீகார்ல இருக்கு, குறைந்த மக்கள் அடர்த்தி எங்க இருக்கு? அருணாச்சல் பிரதேஷ்.
பிரதேஷ்.
அருணாச்சல். இப்ப நீ கரெக்டா நான் சொல்லணும் கேட்கிற கேள்விக்கு பதில். அதிக மக்கள் அடர்த்தி எங்க? அதிக மக்கள் அடர்த்தி. கையை எப்படி வச்சிடக்கூடாதோ? இந்த கையை எப்படி காமிச்சாலே நீங்க லூஸ் ஆயிருவீங்களோ? அதிக மக்கள் அடர்த்தி எங்க? குறைந்த மக்கள் அடர்த்தி? குறைந்த மக்கள் அடர்த்தி, மக்கள் தொகை அல்ல. அஸ்ஸாம் வந்து தேயிலை.
கேரளா.
அருணாச்சல் பிரதேஷ் என்ன மக்கள் அடர்த்தி?
பிரதேஷ்.
குறைந்த மக்கள் அடர்த்தி.
மக்கள் அடர்த்தி.
அதிக மக்கள் தொகை உத்தர பிரதேஷ். குறைந்த மக்கள் தொகை
சிக்கிம்.
அதிக மக்கள் அடர்த்தி பீகார். அதிக கல்வியறிவு குறைந்த மக்கள் தொகை, குறைந்த மக்கள் அடர்த்தி அருணாச்சல்.
கேரளா.
அருணாச்சல்.
அதாவது I can say that no one is fit for education. இத்தனை கேள்வி கேட்டுட்டேன், திரும்ப திரும்ப லூஸ் மாதிரியே பதில் சொல்றீங்க. ஒரு சாதாரண விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியல. பீகார் அதிக மக்கள் அடர்த்தி, குறைந்த மக்கள் அடர்த்தி அருணாச்சல் பிரதேஷ், அதிக மக்கள் தொகை உத்தரப்பிரதேஷ், குறைந்த மக்கள் தொகை சிக்கிம், அதிக கல்வியறிவு குறைந்த கல்வியறிவு.
கேரளா.
இப்ப திரும்ப நான் எந்த இடத்த கேட்டாலும் கரெக்டா பதில் சொல்லணும். ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் பிளேஸ் நான் கேட்கிற இடத்த பதில் சொல்லியா? இது என்னதுயா? அதுக்கு இன்னொரு பேரு இது என்னது?
ஜாலியன் வாலாபாக்.
கேட்டுனா நான் கேட்டுதான் குறிக்கன்னு சொல்லக்கூடாது. இது என்னது? என்ன மக்கள் தொகை? இது என்னது? உலகிலேயே உயரமான. இது என்ன மாநிலம்? என்ன மண்? என்ன மண்? என்ன மண்? எனக்கு கேட்கல. வண்டர். இது என்ன மண்? எது நல்லா விளையும்?
பருத்தி.
இந்த இடத்துல குறிச்சா என்ன மலைத்தொடர்? மேற்கு தொடர்ச்சி.
மலைத்தொடர்.
இந்த அரபிக்கடற்கரை வங்காள என்ன பருவக்காற்று?
தென்மேற்கு பருவக்காற்று.
இது என்ன பீடபூமி?
தக்காள பீடபூமி.
இதுல குறிச்சா என்ன நதி? நர்மதா. என்னது?
நர்மதா.
கீழே உள்ளது நர்மதா.
தபதி. தபதி.
இது என்ன நதி? இது இது ஒருவேளை காவேரி டெல்டான்னு கேட்டாங்கன்னா காவேரி நதி ஓடக்கூடிய இடங்கள்லாம் அதுக்கு பேர் என்ன பேரு? காவேரி. நீ இந்த காவேரி ஏரியால எழுதினாலே போதும், காவேரி டெல்டான்னு என்ன உண்டு? மார்க் என்பது புரிஞ்சா புரியலையா? கிருஷ்ணா டெல்டான்னு கேட்டா இந்த கிருஷ்ணா நதி வரக்கூடிய இடத்தை கிருஷ்ணா டெல்டான்னு எழுதினா என்ன உண்டு? மதிப்பெண் என்பது. ஓகேவா? இப்ப நான் சொன்ன இடங்கள்லாம் கரெக்டா கொண்டு வந்துட்டீங்களா? எவரெஸ்ட் சொல்லியாச்சா? அதிகமான இது என்னது? அதிகமான கல்வி அறிவு எங்கதான்? குறைந்த கல்வி அறிவு. இது என்ன பீடபூமி? சோட்டாநாக்பூர். இது என்னது? என்ன விளையும்? இது என்னது? தேயிலை.
தேயிலை.
அதிகமா விளையக்கூடிய பகுதி எந்த மாநிலம்?
அஸ்ஸாம்.
என்னது? ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 20 இடங்களை நான் இப்ப சொல்லியிருக்கிறேன். இப்போ யாராவது ஒரு ஆளை நான் கூப்பிடுறேன், கரெக்டா பதில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். ஓகே வாயா, நீ வாயா. ஆதினேஷா பார்ப்போம். வேகமா வாடா, எனக்கு டைம் இல்லை, வீடியோ வேற ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே ஓகே, இப்போ நான் வந்து அழிச்சிறேன். நான் சொன்ன கேள்விக்கு கரெக்டாக பதில் சொல்லணும். முஸ்லீம் பிரியா சாப்பீஸ் எடுத்துக்க. ஓகே, நான் சொல்ற இடங்களை பாயிண்ட் அவுட் மட்டும் பண்ணு. ஓகே, கோதுமை விளையும் பகுதி எங்க குறிப்பா?
மேல கீழங்கிறதான் பதில் இல்ல. எந்த மாநிலம்? நீ என்ன சொல்ற? எந்த மாநிலம்?
பஞ்சாப்.
ஓகே, சர்க்கிள் பண்ணு. டேய், இது ரைட்டா அவன் குறிக்கிறதே? இங்க இருந்து குறிடா. என்னது? பஞ்சாப். ஓகே, வண்டல்மன். ஓகே, கரிசல்மன். ஓகே, இன்னும் அழகா போடணும். ஓகே, மேற்கு தொடர்ச்சி மலை. கீழே ரொம்ப எல்லாம் கொண்டு வரக்கூடாது, இங்க இருந்து ஆரம்பிக்கணும். ஓகே, இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மேற்கு தொடர்ச்சி மலை. சோட்டா நாக்பூர் பீடபூமி. ஓகே, இன்னும் மேலே ஏற்றணும் கொஞ்சம் லைட்டா. ஓகே, மாளவா பீடபூமி. இன்னும் மேலே போகணும்டா. You see it is wrong. நீ நர்மதா தகுதிக்கு நேரா மேலே இங்கே தான் வரணும். ஓகே, கிருஷ்ணா. ஓகே, ஜல்லுன்னு போட்டு விடு, லேட் ஆகுது. கோதாவரி, காவேரி, தேயிலை விளையும் பகுதி. ஓகே, அதிக கல்வியறிவு. இது எந்த மாநிலம்? குறைந்த கல்வியறிவு. ஓகே, what we say, கரிசல் மண் குறிச்சாச்சா? கரிசல் மண் எதிர் விலையை ஏற்றது. ஓகே ஓகே, ரைட்யா.